இப்போ பார்த்தீங்கன்னா லெஹங்காவுக்கு உள்ள டாப் இது. லெஹங்காவுக்கு வந்து லெஹங்கா மாடல்லே வந்து கீழே வந்து பாவாடை, மேலே ஜாக்கெட்டு, தாவணி. அதுக்கு இப்போ ஒரு ஜாக்கெட் வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். உயரம் 14.5, ஷோல்ட்ரு 15.5, கை நீளம் 11, கை லூஸ் 11, 36.5 C1, C2 38, இடுப்பு 32, ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து 9, பேக் கழுத்து 8.5, ஃப்ரண்ட் டாட்டு 10.5, AH 16. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்ட போகிறோம். வெட்டுவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். இப்போ இது வந்து ஒரிஜினல் துணி. ஒரிஜினல் துணியில் கையில் வந்து பார்டர், பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து இந்த பக்கம் வந்து சின்ன பார்டரு, இந்த பக்கம் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. உடம்புல வந்து பிளைனு, பாவாடையும் இதே மாடலில் கொடுத்துருக்காங்க. இது லெஹங்கா பாவாடை செட்டு. லைனிங் வாங்கியிருக்கோம். ஃப்ரண்ட் ஓப்பன் ஜாக்கெட்டு, பாவாடை தாவணி. உயரம் வரைகிறேன். உயரம் அரைஞ்சு சேர்த்துக்கும். 15 வைக்கிறேன். இப்போ இடுப்பு 32, இடுப்பு வந்து 32, ஷோல்ட்ரு 15.5, 15.5க்கு 7.75 நான் வைக்கிறேன். இங்கேருந்து 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிங்க. கழுத்து இறக்கம் கூட்ட, கழுத்து இறக்கம் இறக்க போகிறோம். அதனால் 2 இன்ச்சு மைனஸ், 1.5 இன்ச்சு தான் மைனஸ் பண்ணணும். 1.75 வரைக்கும் மைனஸ் பண்ணலாம். இப்போ 36 இன்ச்சு பாடி, 2.75 நகர்த்துறேன். 2.75 3, 2.75 3, 2.75க்கு நேராக 2.75 நேராக வச்சுக்கிட்டேன். கழுத்து இறக்கம் 9 இன்ச்சு, 8.5 இறக்கிக்கிட்டேன். அரைஞ்சி தையலுக்காக இறங்க போகுது. முண்டா இறக்கம் இறக்கிட்டேன். இப்போ 36 இன்ச்சு பாடி, 5 இன்ச்சு 5.25 வரைக்கும் இறக்கலாம். ஏன்னா இது ஃபிட்டிங் ஜாக்கெட்டு, இப்போ மாடல் மாற்ற போகிறோம். அதனால் முண்டா கொஞ்சம் அரைஞ்சி எப்போவுமே கூட தான் இறக்கணும். இறக்கிட்டேன். இப்போ 38, 9.5 ப்ளஸ் ஒரு முக்கால், 10.25 வைக்கிறேன்.
10.25 வைக்கிறேன். ஒரு புள்ளி கூட வச்சுங்க. 38.5னால கொஞ்சம் கூட வச்சுவிட்டோம். இடுப்பு வந்து 32, 8 + 1.25 + 1.5. இப்போ ஏஹெச் வந்து பார்த்திங்கன்னா 16, 8 வேணும். 8 இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்குவோம். கொஞ்சோண்டு கீழே இறங்குது, அதனால் கொஞ்சோண்டு மேலே ஏற்றுறேன். வரைஞ்சிட்டேன். 8 இன்ச்சு வருதான்னு இன்னொரு வாட்டி பார்த்துருவோம். 8 இன்ச்சு வந்துடுச்சு. இப்போ இதுக்கு இதுக்கு நேராக ஒரு கோடு, இதுக்கு இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டேன். இப்போ பேக் வரைஞ்சிட்ருக்கேன், எல்லோரும் கவனமாக பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் கிளாமராக போட போகிறாங்க, அதனால் கழுத்தை கொஞ்சம் மாற்றிக்கணும். கழுத்து வந்து கொஞ்சம் மாடலாக மாற்றுறேன். இங்கே இதே வச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே 2.75 தான். இங்கே வந்து 3.5 இன்ச்சு மாற்றிட்டேன். 3.5 இன்ச்சுக்கு மாற்றி வெளியே போகிறேன். நல்லா வந்து பின்னாடி குறைஞ்சி கூட போட்டுங்க. கழுத்தை அகலப்படுத்திட்டேன். அகலப்படுத்திட்டு டீப்பாக வந்து கொஞ்சோண்டு அகலப்படுத்தி போடுறோம். அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். இது லெஹங்காவுக்கு போடுற டாப்பு. இப்போ டாட் வரைய போகிறோம். கழுத்து வந்து கீழே மட்டும்தான் கூட்டணும்னா மேலே கூட்டக்கூடாது. அதெல்லாம் கழுத்து வந்து அகலாமல் இருக்கும். 9, 9ல் பாதி 4.5 வரைஞ்சிட்டோம். இப்போ பேக் வரைஞ்சதை பார்த்துட்டிங்க. இப்போ ஃப்ரண்ட் கை வரைய போகிறோம். கை வரைகிறத பாருங்கள். கை வந்து 11 இன்ச்சு. மேலே வந்து ஒரு 3 ஃப்ளீட்டு கேட்டாங்க, மறந்தாப்பில் வெட்டிட்டேன். ஃப்ளீட்டுக்காக 1 இன்ச்சு மேலே விட்டுருங்க. ஃப்ளீட்டுக்காக மேலே விட்டுட்டேன். அதுலேருந்து 11.5.
கை லென்த்து 11, கை லூஸ் 11. இது வந்து ஏஹெச் வந்து 16, 3.5, 16 இல்லை 16. ஏஹெச் வந்து 16, 7 8, 7 8னா 3.5 இஞ்சு இப்போ இறக்க போகிறேன். பப்பைனால அது பாட்டுக்கு மேலே இருக்கட்டும், கையை மட்டும் நீங்கள் இறக்கிடுங்க. 3.5 இஞ்சு இறக்கிடுங்க. 3.5 இஞ்சு இறக்கிட்டு 7 இஞ்சு வைங்க. 7ங்கிறது ஒரு புள்ளி கூட வச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து ஃப்ளீட் வைக்க போகிறோம். அதனால் இங்கேருந்து மேலேருந்து மேலேருந்து ஃப்ளீட் வைக்கிறனால மேலேருந்து இப்படியே வந்துருங்க. இப்போ நம்மளுக்கு தேவை இந்த இடத்துல 7 8 தான் தேவை. 8 இங்கே வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஃப்ளீட் வச்சுருவாங்க. ஃப்ளீட்டுக்கு நம்மளுக்கு வந்து இது கிடையாது, கவர் தட்டு கிடையாது. நல்லா உள்ளே வந்து போய்க்கங்க. இப்போ கை வெட்ட போகிறேன். இப்போ லெஹங்கா மாடல்னால மேலே ஃப்ளீட் வச்சு வெட்டுறோம். அவங்க ஃப்ளீட் வச்சு மாடலாக கேட்டிருந்தாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றுறேன். இப்போ இங்கேருந்து பார்க்கணும். 8 இருக்குது. ஓகே, 8 வந்துருச்சு. இங்கே மார்க் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் தான் ஃப்ளீட் வைக்க போகிறோம். ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக 3 4 ஃப்ளீட்டு, 3 ஃப்ளீட்டு, இங்கே ஒரு ஃப்ளீட்டு, இங்கே ஒரு ஃப்ளீட்டு, இங்கே ஒரு ஃப்ளீட்டு, இங்கே ஒரு ஃப்ளீட், இந்த இடத்துல ஒரு ஃப்ளீட்டு, 4 ஃப்ளீட் மட்டும் வச்சுருவாங்க. இந்த இடத்துல மட்டும் ஃப்ளீட் வந்து கரெக்டாக இங்கே ஃப்ளீட்டு, இங்கே ஃப்ளீட்டு, இங்கே ஃப்ளீட்டு, இங்கே ஃப்ளீட்டு, ஒரு 4 ஃப்ளீட்டு மட்டும் வைக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன். இப்போ மேலே மட்டும்தான் ஃப்ளீட்டு, கீழே எல்லாம் கிடையாது. இப்போ இது பார்த்துட்டீங்க. இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டு, பேக்கை வெட்டிட்டு ஃப்ரண்ட் வெட்டு, பேக்கை வெட்டிட்டு ஃப்ரண்ட் வெட்டுவதை கவனமாக பாருங்கள்.
இந்த இப்போ கழுத்து வெட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், கீழே மட்டும்தான் கழுத்து வெளியே விட்டுருங்க. வெளியே விட்டோன்னே கழுத்து பாருங்கள் எந்த அளவுக்கு யூ கழுத்து கரெக்டாக வருது பாருங்கள். யூ கழுத்து கரெக்டாக கீழே மட்டும் விரிஞ்சிருக்கும், மேலே வரும்போது சின்னதாக வந்துடும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினா சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து கை வச்சு பாட்டுக்க போகிறோம். நம்ம பஃப் கை வெட்டியிருக்கோம். பஃப் கை வெட்ட போகிறோம். பஃப் கை வெட்டியிருக்கோம். இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். கொஞ்சோண்டு குறையுது, அதனால் கொஞ்சோண்டு நம்ம வந்து முண்டாவை ரவுண்ட் பண்ணிக்கணும். கரெக்டாக உட்காந்துருச்சு. இப்போ பேக்கு பட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு வெட்டுவதை கவனமாக பாருங்கள். ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ்,
ஃபைலு வாங்கிட்டு வர சொன்னேன், கொடுக்கலாம் சொல்லல.
ஃப்ரண்ட்டு கிராஸ் வெட்டுறேன்.
எந்த நாம இல்லடா, வரப்ப திருவம்பூர் கொண்டு வர சொல்லுன்னு. நாளைக்கு அங்க இருந்தா தொலைஞ்சிருண்டா.
ஃப்ரண்ட்டு வரைஞ்சிட்டேன்.
அதான் அவளை கொண்டு போக சொல்ல, அவளை வேணா கொண்டுட்டு போக சொல்ல, நான் வேணா வாங்கிக்கிறேன் நாளைக்கு. சரி, எங்க இருக்கா? சரி, அவள்கிட்ட கொடுக்க சொல்ல, நான் வாங்கிக்கிறேன். எந்த பெஞ்சு கட்டில?
முண்டா இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம்.
நவனித கொடு. எங்க?
5.5. இந்த 5.5 முண்டா இறக்கிடுவோம்.
யார் யாரு?
ஃப்ரண்ட் ஆட்டு 10.5,
ஹரிசுமா.
ஃப்ரண்ட் ஆட்டு 10.5 வைக்கிறேன்.
இப்போ பின்னாடி ஷோல்ட்ரு எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவோம். 6.25 இருக்குது. இப்போ 5.75 ஃப்ரண்ட் வைக்க போகிறோம். ஃப்ரண்ட்டை குறைச்சிருங்க, அரை இன்ச்சு குறைச்சிருங்க. இப்போ இங்கேருந்து 4.25 4.5 இன்ச்சு நவுத்துறேன். 38 இன்ச்சு பாடி 4.5 இன்ச்சு நவுத்திக்கங்க. இப்போ 38, இடுப்பு வந்து 32, 3.5 இன்ச்சு டாட் இறக்கிங்க. 38 3 39 3 பிரிச்சா 13, 13 3ல் ஒரு பங்கு இருக்கணும். 13 13.5 இருக்குது. ஓகே. இப்போ வந்து 38ஓட 2 இன்ச்சு கழிச்சா 6. இந்த பக்கம் 1.5, இந்த பக்கம் 1.5, 1.5 1.5 வைக்கிறோம். இங்கேருந்து 3.5, 3.75, 3.5 வச்சிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து 9 இன்ச்சு அவங்க கேட்டிருக்காங்க. 9 இன்ச்சு 7 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டேன், கிராஸ் பண்ணிட்டேன். கிராஸ் பண்ணி வெளியே போயிருங்க. இந்த இடத்துல கிராஸ் பண்ணி வெளியே கொண்டு போயிருங்க. ஃப்ரண்ட்டு கழுத்து நல்லா விரிஞ்சு போகிறோம். ஃப்ரண்ட்டு வந்து இந்த மாடல் கேட்டிருக்காங்க. இப்படி வந்து இப்படி மாடல். இப்போ நேர் வந்துட்டோம், உள்ளே வந்துட்டேன். இப்போ இதில் பாதி இதில் வந்து பட்டி எவ்வளோ வைக்க போகிறோம்னு முடிவு பண்ண போகிறோம். 3 இன்ச்சு பட்டி, 3.5 இன்ச்சு மேலே தூக்கிட்டோம். இது 3, அது 3.5. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 6.25. இப்போ இங்கேருந்து 6.25 வச்சுருங்க. அதில் என்ன இருக்கோ பட்டி போக மீதி என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டோம்.
4ல் பாதி 2. 36னா 37 வச்சுக்கோ. 9.25 நான் வைக்கிறேன். 9.25 9.25 வச்சுக்கலாம். இப்போ இடுப்பு எவ்வளோ? இடுப்பு 32,
பயந்துருந்தோம்.
3 5. இந்த டாட்டுக்காக கொஞ்சோண்டு வச்சுக்கலாம். இது C1, இது C2. C2 வந்து 38, 9.5 ப்ளஸ் வந்து ஒரு 6 10 இருக்கணும். 10 இருக்குது. ஓகே, பக்காவாக இருக்குது, எந்த வகையான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ ஏற்கனவே நம்மளுக்கு வந்து 16 வேணும், 8 வருதான்னு கண்டுபிடிக்க போகிறோம். 8 கரெக்டாக இருக்குது. இப்போ டாட் வரைய போகிறேன். இப்போ மேலே ஒரு கிராஸ் பண்ணிக்கோங்க லைட்டாக.
ஏய், எங்க
உங்க அண்ணன் என்ன பண்ணாங்க? இப்போ செல்லு கொண்டு வந்தல, செல்லு கொண்டு வந்தல, டாப்ஸ் வேணும், டாப்ஸ் வேணும்.
இங்கே கிராஸு, இங்கே ஒரு கிராஸ் அடிக்கிறேன். இப்போ கழுத்து வந்து நம்மளுக்கு தேவை. அவங்களுக்கு அங்கே வரைய சொல்லியிருக்கிறது 9 இன்ச்சு. ஃப்ரண்ட்டு வந்து 9 இன்ச்சு இருக்கான்னு கண்டுபிடிக்க போகிறேன். கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. நான் வேணும்னா அந்த இடத்துல வந்து கிராஸ் அதிகம் வேணால் கொண்டு போகலாம்.
எங்க அம்மா சொன்னா எங்க அம்மா தெரியும். எங்க அம்மா சொன்னா யாரு? எங்க அம்மாவோட அம்மா சொன்ன மாதிரி யாருக்காச்சும் அம்மா. ஆனா அவங்க தான் தெரியாம
இப்போ கழுத்து வச்சு காட்டுறேன் பாருங்க.
சொல்றா இல்லையா?
கழுத்து வந்து இப்படி வந்து டைமண்ட் ஷேப் கேட்டிருக்காங்க. டைமண்ட் ஷேப்புன்னு நம்ம வெட்டிட்டோம். இப்போ எல்லாருமே இதை பார்த்துட்டீங்க. இப்போ வந்து
சரி இரு இருடா, இரு இரு, பொன்னரசு அடிக்கிறேன். இருடா பொன்னரசு, டேய் இருடா பொன்னரசு, இருடா பொன்னரசு அடிக்கிறேன்டா. இருடா ஒரு நிமிஷம் பொன்னரசு அடிக்கிறேன்.
அர்க்காத் பண்ணிட்டேன். இப்போ இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிட்டேன். இப்போ கை வந்து சரியாக இருக்கான்னு ஒரு செக்கிங் பண்ண போகிறோம். பேக் பார்த்தோம், இப்போ ஃப்ரண்ட்டு பார்க்க போகிறோம். கை கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் கரெக்டு. அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. ஓகே, இப்போ தான் பட்டி வெட்ட ஆரம்பிக்கணும். கரையை வெட்டி விட்டுருங்க. கரை எந்த காரணத்தை கொண்டு கரை இருக்கக்கூடாது. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 3.25, 4.25, 3.25, 4.25, 3.25 இங்கே மார்க் பண்ணிடுவோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 6.5, 6.5 மார்க் பண்ணிட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 3.25, 3.25 மார்க் பண்ணுறேன். ஃப்ரண்ட்டு இங்கேருந்து 3.25, இங்கேருந்து 2.5, வச்சுட்டேன். இப்போ இங்கே இதுக்கு இதுக்குன்னு பார்ப்போம்.
எங்கடா இருக்க? இருக்கா இல்லையா? இருடா, நீங்க ஃபோன் அடிச்சேன்னா யாரும் எடுக்க மாட்டேங்கிறா, என்னன்னு தெரியல. வேற யார் இருக்கா கிளாஸ்ல பசங்க?
இப்போ இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா 32 32 8 7.5 வச்சா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. 7.5 வச்சுட்டேன். திருப்பி ஒரு வாட்டி அளந்து பார்த்துருங்க. இந்த இடத்துல எவ்வளோ இருக்குது? 3.25 இருக்குது, இந்த பக்கம் 4 இருக்குது. இங்கே 4 இருக்கான்னு பார்த்துருவோம். 4 ஒரு புள்ளி கூட இருக்குது.
அப்புறம் இது நீ ஏன் போட்ட? பொன்னரசு ஃபோன் அடிச்சேன், ஃபோன் அடிச்சு எடுக்க.
இப்போ வச்சு பார்த்துருவோம். கரெக்டாக வந்துருக்கு பாருங்க. எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இங்கே வச்சுட்டோம்.
200 ரூபா மெசேஜ் வந்துருக்குது அந்த மாதிரி 200 ரூபா.
கையை ஏற்காட் பண்ணிட்டேன், இங்கே வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக இங்கே இதில் வைக்கிறேன். இந்த கோட்டில் அழகாக இப்படி தைச்சி கீழே போட்டுருவாங்க. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது வந்து லெஹங்கா டாப்புக்கு ஜாக்கெட் மாதிரி பாவாடை தாவணிக்குள்ள மாடல். இப்போ வந்து எல்லாமே பார்த்துட்டே கையில் மேலே பஃப் வச்சு வெட்டியிருக்கோம். பஃப் வந்து 4 4 மேலே மட்டும்தான் பஃப் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பட்டி வெட்டினதை பார்த்துட்டீங்க. இப்போ கை பேக்கு ஃப்ரண்ட்டு, பேக்கில் வந்து ரவுண்டு கழுத்து, பேக்கில் ரவுண்டு கழுத்து, ஃப்ரண்டில் வந்து இந்த மாடல் கழுத்து, டைமண்ட் கழுத்து. இப்போ டைமண்ட் கழுத்து நம்ம எப்படி வெட்டியிருக்கோன்னு பாருங்கள். அழகாக நம்ம வந்து இப்படி டைமண்ட் கழுத்து அழகாக அந்த மாதிரி வெட்டியிருக்கோம். இந்த மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இப்போ ஒரிஜினல் துணியில் போட்டு வெட்டுவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். இப்போ ஒரிஜினல் துணியில் பேக்கில் இப்படி வச்சுட்டோம், பேக் வெட்டிட்டோம். இப்போ கை வெட்ட போகிறோம்.
இப்போ கையை நம்ம வெட்டுவதையும் எல்லோரும் கவனமாக பாருங்கள். இப்போ கை வெட்டிட்டோம். இப்போ கை வந்து இந்த மாதிரி மாடலில் வெட்டியிருக்கோம். கை வந்து இது மேலே போட்டு இப்படி வெட்டிக்குவாங்க. இப்போ கை வெட்டிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் வெட்டுவதை கவனமாக பாருங்கள். ஒரிஜினல் துணியில் எப்படி போட்டு வெட்டணுமோ அந்த மெத்தட்லேயே நம்ம வெட்டணும், கொஞ்சம் கூட மாறக்கூடாது. இப்போ ஃப்ரண்ட் வெட்டிட்டோம். இப்போ பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ பட்டி வெட்டினதை கவனமாக பார்த்துட்டீங்க. பட்டி வந்து ஒரிஜினல் துணியில் வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு ஒரிஜினல் துணியில் வெட்டியிருக்கோம். கிராஸில் கை பார்ட்ரு வச்சு வெட்டியிருக்கோம். பேக்கும் பார்ட்ரு வச்சு வெட்டியிருக்கோம். இது எல்லாமே பார்த்த உள்ளவங்களை நன்றி சொல்லிட்டு இது மாதிரி வீடியோ, இந்த வீடியோவை பார்த்த அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு இது மாதிரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது கடையில் நடக்கக்கூடிய ரகசியம். இதே மாதிரி வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தேவை.